எல்லோருக்கும் வணக்கம். நம்ம திருப்பூர் டு அவினாசி மெயின் ரோட்ல காந்தி நகர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 800 மீட்டர்லங்க மாசம் 50,000 இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க நான் இந்த வீடியோல வந்துட்டு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4836 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. 30 அடி ரோடு மேல சவுத் ஃபேசிங்ல வந்துட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ உள்ள வந்து பாத்தீங்கன்னா 3500 ஸ்கொயர் ஃபீட்ல வந்துட்டு லேபர் குவார்டர்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இந்த லேபர் குவார்டர்ஸ்க்கு வந்துட்டு ஓனர் வந்துட்டு எந்த ஒரு சார்ஜுமே பண்ணல, வெறும் லேண்டுக்கு மட்டும் தான் ஓனர் வந்துட்டு சார்ஜ் பண்றாரு. ஸோ காந்தி நகர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 800 மீட்டர் தாங்க. நம்ம டிடிபி மில் ரோட்ல தான் இந்த லேண்ட் வந்துட்டு சேலுக்கு வந்துட்டு வந்திருக்குங்க. இந்த இடம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறக்கா இருக்கட்டும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கா இருக்கட்டும், ஒரு பங்களா கட்டுறக்கா இருக்கட்டும், அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ரெண்டல் பர்பஸ்க்கு சூட்டபிளா இருக்குங்க இந்த இடம். சுத்திலும் பாத்தீங்கன்னா நிறைய பங்களா இருக்குங்க. நல்ல ஒரு டெவலப்டான ஏரியா. ஸோ இந்த லேண்டோட பிரைஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஓனர் வந்துட்டு 22 லேக்ஸ் வந்துட்டு ஆஃபர் பண்றாரு. மொத்தம் 11.1 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. ஸோ 22 லேக்ஸ் வந்துட்டு ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி கண்டிப்பா உங்களால வாங்கிக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டில தாங்க சேலுக்கு வந்திருக்கு. சுத்திலும் பாருங்க எவ்வளவு வீடுங்க, எவ்வளவு ஏரியாலாம் இருக்குன்ட்டு. ஸோ இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சூன் டிஸ்பிளேல கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.